குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? தலைக்கு மேலே பந்து நகர்த்தி விளையாட போகிறோம், சரிங்களா? இந்த லைன் வந்து சித்தார்த் லைனு. சித்தார்த் வந்து நீங்கள் பால் தலைக்கு மேலே எடுத்து பின்னாடி ஒவ்வொருத்தருக்காக கொடுக்கணும், சரியா? நீங்கள் அப்படியே பால் வாங்கிட்டு லாஸ்ட்டாக இதெல்லாம் பால் வாங்கிட்டு முன்னாடி வந்து அதே மாதிரியே பால் கொடுக்கணும், சரிங்களா? இந்த லைன் வந்து சமுத்ராஸ்ரீ லைனு. நீங்கள் ஒவ்வொருத்தராக பால் வாங்கி பின்னாடி கொடுத்துட்டே போகணும். லாஸ்ட்டாக தர்சிகா பால் வாங்கிட்டு வந்து முன்னாடி இருந்து கொடுக்கணும், சரிங்களா? ரெடி? பால் எடுத்து கொடுங்க, மேலே தலைக்கு மேலே கொடுங்க. வெரி குட். வாங்க வாங்க தர்ஷிகா, ஓடி வாங்க முன்னாடி. இதெல்லாம் வாங்க. ஆ கொடுங்க. தவனிதா பால் வாங்குங்க. சம்யுக்தா ஓடி வாங்க. நித்யா கொடுங்க. தர்ஷிகா ஓடி வாங்க முன்னாடி. சித்தார்த் வாங்க. இதெல்லாம் நேராக நில்லுங்க. கொடுங்க சித்து பால் கொடுங்க. தவனிதா வாங்க முன்னாடி வந்து கொடுங்க. தவனிதா வாங்க முன்னாடி வாங்க. கிருதி வாங்க முன்னாடி. ஆ பின்னாடி கொடுங்க, பால் கொடுங்க. யோஜனா ஸ்ரீ வாங்க. சுசாந்த் வாங்க. கிருதி வாங்குங்க. தர்ஷிகா வாங்குங்க. சித்தார்த் வாங்குங்க. ஓடி வாங்க. போதும், ஸ்டாப் பண்ணுங்க. வெரி குட். ரெண்டு பேருமே ஒரே டைமில் சித்தார்த்தும் சமுத்ரா ஸ்ரீட்ட பால் கொடுங்க. ரெண்டு பேருமே ஒரே டைமில் ஃபஸ்ட்டில் வந்து நின்றுட்டாங்க. ரெண்டு பேருமே கரெக்டாக பால் வந்து பின்னாடி வந்து நகர்த்தி கொடுத்துட்டீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு டீமுக்குமே.